பர்வதராஜ குல மீனவ சமுதாயத்தினுடைய தற்போதைய தலைவர் அன்புக்குரிய தம்பி சரவணன் அவர்களே, இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பொதுக்குழுவினுடைய கணக்கு வழக்குகளை எல்லாம் தாக்கல் செய்துள்ள மாநில சங்கத்தினுடைய அறக்கட்டளையினுடைய தலைவர் தம்பி ராகவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து உறுப்பினர்களும் முன்னோடிகளும் தலைவர்களும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்கிறேன். உங்களை மனம் கூர்ந்து வரவேற்கிறேன். இங்கே பேசியவர்கள் எல்லாம் கூட்டம் வரவில்லை, ஆதரவு இல்லை என்றெல்லாம் இங்கே ஆதங்கப்படுத்திக் கொண்டார்கள். இங்கே வந்திருக்கிறவர்கள் அனைவரும் பெரும் பெருமதிப்பிற்குரியவர்கள். அவர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார். என்னுடைய ஏன்னு கேட்டால் சுமார் ஐம்பது அறுபது ஆண்டு காலம் மாரிமுத்து பக்தர், தங்கவேல் பக்தரோடு அப்பாராஜோடு இணைந்து இந்த சங்கத்திலே ஐம்பது வருஷம் நான் இருந்திருக்கிறேன். ஐம்பது ஆண்டுகள். பதினஞ்சு பேர் இருபது பேர் வராங்க, பத்து பேருக்கு மேல வந்ததே கிடையாது. அந்த ஒரு பொதுக்குழா இருக்கட்டும், இருக்கட்டும், எது எந்த சங்கத்தை இருந்தாலும் இருபத்தஞ்சு பேர் வர்றதே கஷ்டம். அப்படி நடந்த சங்கம் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை தேனாம்பேட்டையினுடைய காங்கிரஸ் மைதானத்திலே இந்த மாநில சங்கம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் பூட்டா சிங்கை வரவழைச்சு மூப்பனார் கலந்துகிட்டார், எம்ஜிஆர் கலந்துக்கிட்டார், ஒப்புதல் கொடுத்தாருன்னா காத்து மழை அப்போ அவர் வரல. அப்பயே இந்த சங்கம் சாதிச்சிருக்கு, மாநில மாநாடு நடத்தியிருக்காங்க. நம்முடைய சமுதாய முன்னோடிகள் முன்னோடியாக இருந்திருக்கிறார் பூட்டா சிங். இப்போ இந்தியா இந்தியாவினுடைய உள் உள்துறை அமைச்சர் இப்போ அமித்ஷா இருக்காரு, அந்த பதவி இந்த பூட்டா சிங்கே இப்போ வந்திருக்காரு. அதுல வரவேற்பு குழு தலைவனா என்ன பேச எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. கூட்டம் இல்லை, அப்ப பத்து பேர் பாஞ்சு பேர்ல வந்ததே இல்லை. இந்த மாதிரி கூட்டம் நடத்துறோம் போறோம் பேசுறோம் இல்லை. ஆனால் ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோடி. அதற்கு முன்னோடியாக இருந்தவர்கள் மாரிமுத்து பத்தர், தங்கவேல் பத்தர், அப்பாராஜ் போன்றவர்கள் எல்லாம் அந்த காலத்திலே எடுத்துக்கொண்ட முயற்சியினுடைய வளர்ச்சி தான் இந்த தினம் இந்த சங்கம். என்னப்பா நாற்பது வருஷமா நான் பார்த்துக்கிறேன், இருபது பேர் பதினஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் மேல வரவே மாட்டாங்க. சேலத்தில் நடந்தாலும் என்ன, சென்னையில் நடந்தாலும் என்ன, இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துக்கிறான் போது நான் பெருமைப்படுகிறேன். இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. முன்னோடிகளாக வந்துக்கிறவர்கள் இரவு பகல் என பாராது தன்னுடைய சொந்த நிதி ஆதாரத்தை வைத்துக் கொண்டு இந்த சங்கத்தை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆதரவில்லை என்று நீங்கள் தயவு செய்து ஆதங்கப்பட வேண்டாம். மக்கள் மனதிலே நிலையாக இருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்முடைய மேட்ரிமோனி தான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம்னா இன்னைக்கு எந்த சமுதாயத்தில் அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை. எல்லாமே பணம் சம்பாதிக்கிறது தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளை போல் இந்த நம்முடைய அமைப்பு போன்று யாரும் ஆரம்பிக்கலை. இதான் முதல் முறை தம்பி செந்தில்குமார் சொன்னதை போல இது ஒரு புது நிதியாக, ஒரு புது கடமையாக, ஒரு சமுதாய கடமையாக இன்றைக்கு இந்த மாநில சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எடுத்துக்கொண்ட முயற்சியினுடைய முதல் வெற்றி இந்த வெற்றி. இது அனைவருடைய ஒத்துழைப்பு இதில் இருக்கிறது. இது என்னமோ சாதாரணமானு சொல்லுவாங்க. நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் சொன்னார். அவர் பேர் என்னப்பா? மாநில துணை துணைத் தலைவராக இருந்தார். அவர் பேரு ஆ தங்கஜோதி. கரெக்டா அவர் நான் மறந்துட்டேன், வயசாகி போச்சு, எண்பத்தி அஞ்சு வயசு ஆகி போச்சு. தங்கஜோதி சொல்றாரு, இது தமிழ்நாட்டிலே உங்களை மாதிரி ஒரு சங்கம் இந்தியாவிலே கிடையாதுடான்னு சொன்னார். ஏன்னா இந்த கூட்டத்துல வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா சிலருக்கு மனசுல ஐயோ என்னமோ வராங்க போடுறாங்க ஒண்ணு இல்லைன்னு. அவரவர் சொந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கிற போல உள்ள ஒரு அமைப்பு சங்கம் இந்தியாவிலே கிடையாது உங்க சங்கத்தை போல. யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துணைத் தலைவர் தங்கஜோதி சொல்றார். அப்படின்னா என்னமோ நம்ம போனா கேட்க ஆள் இல்லை, என்னமோ கூப்பிட்டாங்க பேசுறாங்கன்னு ஒரு அறியாமையின் காரணமாக அதெல்லாம் தவறுதான் நாங்கள் கருதுமே தவிர, நீங்க ஏதோ தப்பு செய்யணும், ஒதுங்கி போறீங்க, ஒதுக்குறீங்கன்னு இன்னும் புரிஞ்சிக்க வேண்டி இருக்கு, இன்னும் செயல்பட வேண்டிய காலம் இருக்கு. தங்கவேல் பத்திரம் மாநில பத்திரம் எல்லாம் உழைச்ச உழைப்பினுடைய முன்னோடி தான் இன்றைய தினம் இதெல்லாம் சங்கம் வந்திருக்கு. நம்முடைய கணேசன் போன்றவர்கள்லாம் தெரியாத மாதிரி வந்து உட்கார், அவர்கள்லாம் நிறைய பணியாற்றி இருக்கிறார்கள். நம்முடைய சங்கத்துக்காக எவ்வளவு சேவைகள், எவ்வளவு எல்லாமே சொந்த பணத்தை எடுத்து தான் வரணும். எந்த சொந்த கதை காதல சங்கத்திலிருந்து ஐம்பது பைசா எடுக்க முடியாது. அதனாலதான் தங்கஜோதி சொல்றாரு, இந்தியாவிலேயே உங்களுக்கு சங்கம் மாதிரி கிடையாது. அவங்க அவங்களும் சொந்த பணத்திலே வந்து வந்து போய் யார் செய்வான் அந்த வேலையெல்லாம். வேற நேரத்தையும் ஒதுக்கணும், நீங்க கூப்பிட்ட நேரத்துக்கும் வரணும், அந்தந்த கிராமத்துக்கு நான் போய் அலையணுமான்னு அப்படி கேட்கக்கூடிய காலத்துல இன்னைக்கு ஒரு மேட்ரிமோனி அழைக்க உண்டாக்குற அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கிய நிர்வாகிகளை நான் உளமாற பாராட்டுகிறேன். இது மேலும் உணவு வளர வேண்டும், சமுதாயம் வளர்வதற்கு இது ஒரு தலையாய கடமையாக நான் கருதுகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இப்பொழுது இந்த சங்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இவருடைய ஒத்துழைப்பை நாம் மறக்க முடியாது. செயலாளராக இருந்த நம்முடைய மகேந்திரன் அவர்கள் மீனவர்களுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவோ பணிகளை செய்து வருகிறார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏதோ வந்துகிட்டு இருக்கணும். என்னென்னமோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து உத்தரவு போட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணான். டெல்லி வரைக்கும் போய் அங்க என்னென்னமோ பண்ணிக்கின்னு பண்ணிட்டு வந்தார். வாழ்ந்துருக்கு. இந்த மீனவர்களுக்குள்ள வெளியிட்டவர் யார்? இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவர் தான் நம்ம அந்த அப்பராஜா அண்ணா இருக்கும்போது, மாரிமுத்து பத்தர் இருக்கும்போது அவர் தான் அந்த மீனவர் பொருளை துவக்கினாரு. அவர் மேயரா இருந்தார். அவருக்கு சொன்னாரு மேடையில, இன்னும் அதே டேப் ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் இருந்தா மேயரா இருந்தார் சென்னைக்கு. அப்ப சொன்னாரு, எதுக்கு இந்த வேலை அண்ணன் இஎஸ்க்கு, எங்களாலேயே முரசொலி நடத்த முடியல, இவர் எதுக்கு இந்த வேலையை எடுத்து இதுக்கு ஒரு புஸ்தகத்தை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாருன்னு மேயர் சொன்னார். நம்முடைய ஸ்டாலின் முதல்வர் அவரே அந்த மேடையில பேசியிருக்கார். அதையும் மீறி அவருடைய நல்வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் இந்த அமைப்பு ஒரு மேட்ரிமோனியை உருவாக்குற அளவுக்கு ஒரு நம்முடைய மீனவர் சங்கம், மீனவர் குரல் என்று வளர்ந்திருக்குது என்று சொன்னால் நமக்கு முன்னோடியாக இருந்தவர்கள் காட்டிய வழிகாட்டுதல் தான் இன்று தினம் வளர்ந்திருக்கிறது. அனைவருடைய ஒத்துழைப்பும் அனைவருடைய ஊன்றுகோலும் இந்த ரங்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. யாரும் எல்லாரும் தேவைப்பட்டவங்க, எல்லா வகையிலும் எல்லோரும் ஒத்துழைத்தவர்கள் தான். எனவே இது அனைவருடைய முயற்சியின் காரணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் அனைவரும் கூடி இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு இதிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்களை பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இன்னும் பல நல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் அரசாங்கத்திடம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சொசைட்டிகளை உருவாக்கினோம். அந்த சொசைட்டி மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டியது சேர்ந்துதான் என்பதை நம்முடைய மக்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள தெரியவில்லை. வாய்ப்புகள் முன்னடியாக வழங்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அதை அணுகி பெறுவதற்கான நடைமுறைகளை செய்யவில்லை. அதையும் செய்யறாங்க. குடியாத்தம் போன்ற இதுகளில் வந்து ஒரு ஏரியா உடல் நாங்கள் போன் சொன்னோன்னே ஏரியா கொடுத்துட்டான் நம்ம சொசைட்டி. கேட்க ஆள் கிடையாது. அதையெல்லாம் வளர்த்தக்கூடிய ஆற்றலும் அறிவாற்றலும் திறமையும் நம்ம கிட்ட இருக்கிறது. பயன்படுத்துவதற்கு இந்த சங்கத்தை நீங்கள் எல்லாம் முன்வர வேண்டும். ஒதுங்கி விடாமல் இன்னும் இது வளர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த தினம் இந்த மேட்ரிமோனி துவக்கப்பட்டிருக்கிறது. கணக்கு வழக்கெல்லாம் படிச்சாரு, எந்த செலவும் கிடையாது. எல்லா செலவும் வந்து யாரும் அவங்க சொந்த செலவுல செய்யறாங்க, வராங்க, சங்கத்து பணத்தை எடுக்கல. இது ஒரு பெரிய வளர்ச்சி. இது எல்லோருடைய ஆதரவு இருந்தால் இன்னும் வளர்ச்சி அடைவதற்கு அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் ஒரு அவசர காரணமாக இன்னொரு நிகழ்ச்சி செல்ல வேண்டிய காரணமாக மீண்டும் நம்முடைய தலைவர்கள் நீங்களெல்லாம் கலந்துரையாடி இதனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய வழிகாட்டலை சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். நான் போயிட்டு வரட்டுமா?